ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அறுபடை முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 20 நவம்பர் 2016 கார்த்திகை மாதம் 5ஆம் நாள். இன்னைக்கு ஷஷ்டி காலையில் 8:55 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சப்தமி. பூச நட்சத்திரம் காலையில் 10:15 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஆயில்யம். இன்றைய கிரக சூழ்நிலைன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் கடகராசியில் ஆட்சியாக இருக்கிறார். வேற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் ஆட்சியாக இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சமாக இருந்து உங்கள் ராசியை ராசிநாதனான செவ்வாய் பார்க்கிறார். சுகஸ்தானத்தை சுகஸ்தானாதிபதி சந்திரனையும் சந்திரனும் செவ்வாயும் ஒருத்தரை ஒருத்தரை வந்து பார்த்து கொள்கிறார்கள். சந்திர மங்கள யோகம் இதனால உண்டாகுது. சந்திரமங்கள யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷன், அதாவது முக வசீகரம், அது வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. மங்கள காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் அகல்றது, அதுதான் சந்திரமங்கள யோகம். இன்று உங்களுடைய சுகம் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் வந்து ஒரு பிடிப்பு என்று ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, என்று தைரியஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சியாக இருக்க தர்ம பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் 8ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் ராசியை குரு பார்க்கிறார். சுப நிகழ்ச்சிகள் இருக்கக்கூடிய எந்த தடையும் விலகாது. அதே வேளையில வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றி பெறும். தொழிலில் மேன்மை கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்கள், இன்று உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும். கொடுக்க வேண்டிய கடனை இன்று கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சந்திரன் ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறார். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கிறார்.
கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் சரியாக செய்து நல்ல பெயர் பாராட்டு இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு மிக நீண்ட காலமாக மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு காரியங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று சுபவிரய செலவுகள் அதிகரிக்கலாம். நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தூரதேச பிரயாணங்கள் திட்டமிட்டிருந்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன் இன்று கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சுக்கிரன். கன்னிராசி அன்பர்களே, இன்று லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த கல்வியை மீண்டும் எடுப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும். அதாவது மேற்படிப்பில் அந்த மேற்படிப்பை நம்ம எடுத்துருவோம். அப்போதைய சூழ்நிலையில் ஏதாவது ஒரு தடைகள் வரலாம். அந்த தடைகள் நிவர்த்தியாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். துளாராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறார். தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். உத்தியோகத்தில் இருந்த வந்த ஒரு சுணக்க நிலை அடியோடு மாறும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து மாறுபாடுகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். கல்விஸ்தானத்தில் கேது இருக்கிறார். ஆனால் அதன் அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார். ரொம்ப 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 ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதால் வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது மிக மிக கவனமாக பிரயோகப்படுத்தணும். எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராயாமல் முடிவெடுக்க கூடாது. அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் வேண்டாம், நிதானமாக ஆலோசனை செஞ்சு நீங்கள் முடிவெடுக்கிறது சிறந்தது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன். மகர ராசி அன்பர்களே, இன்று வாழ்க்கை துணையிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு காரியத்திற்கு விடை கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். கும்பராசி அன்பர்களே, இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எந்த ஒரு சின்ன ஆரோக்கிய குறைபாடுனாலும் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரிடம் சென்று உங்களுடைய உடம்பை கவனித்துக் கொள்வது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குறது நன்மை தரும். நீங்களாகவே மருந்து எடுத்து உட்கொள்வது அப்படிங்கிறது வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று பஞ்சமாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். தடைபட்டிருந்த அனைத்து காரியங்களிலும் இருந்த தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருந்த ஒரு விஷயங்களுக்கு முடிவு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தி என்னன்னு பார்த்தோம்னா கடக லக்னம். அதை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கடக லக்னம். இந்த லக்னம்னு பார்த்தோம்னா கால புருஷ தத்துவப்படி வரக்கூடிய லக்னத்தில் 4வது லக்னமாக இந்த லக்னம் வருகிறது. இந்த கடக லக்னத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள் 9. அது புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 ஆகிய பாதங்கள் இந்த லக்னங்களில் இருக்கிறது. இதில் புனர்பூச நட்சத்திரத்தினுடைய அதிபதி குரு பகவான், பூச நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி பகவான், ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய அதிபதி புத பகவான். கடக ராசிக்குரிய அதிபதி சந்திரன், அவருடைய அதிதேவதை அம்பாள். பொதுவாக இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சீக்கிரமாகவே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேல்நாட்டில் சொல்லுவாங்க கேன்சர் is sensitive அப்படிம்பாங்க. அதாவது கடகராசியில் இருக்கக்கூடிய கடகராசி கடக லக்னங்களில் பிறந்தவர்கள் வந்து பொதுவாக எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சீக்கிரமாகவே சிரித்து விடுவார்கள், சீக்கிரமாகவே அழுது விடுவார்கள், சீக்கிரமாகவே கோபத்தை வெளிப்படுத்தி விடுவார்கள். அதாவது உணர்ச்சிகளை அவங்களுக்கு வந்து கட்டுப்படுத்த தெரியாது. அது மாதிரி மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை செய்ய மாட்டார்கள். மனசாட்சிக்கு உகந்து எந்த காரியம் உண்டோ அதை மட்டும்தான் செய்வார்கள். நேர் வழியில்தான் செல்வார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நேர் வழியில்தான் செய்வார்கள். தலைமை தாங்கும் பண்பு இவர்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். ஒரு 10 பேரை வந்து வேலை வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே அந்த சுபாவம் வந்து அவங்கள்ட்ட நிறைந்திருக்கும். பொதுவாக கடகராசி கடகலக்னங்களில் பிறந்தவர்கள் வந்து தங்களுடைய அம்மாவை ரிசம்பிளன்ஸ் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. ஒருவேளை வந்து அம்மாவினுடைய தோற்றம் இல்லை அம்மாவினுடைய பேச்சு, எண்ணம், நடவடிக்கை, புத்தி, செயல், இதில் ஏதாவது ஒரு அமைப்பு தாயாருடைய குணத்தை வந்து பிரதிபலிப்பவர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு வந்து உகந்த கிழமைகள் அப்படிங்கிறது வந்து திங்களும் வியாழனும் உகந்த கிழமைகள். உகந்த ஹோரைகள் அப்படின்னா சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய், இந்த 4 ஹோரைகளும் இவர்களுக்கு மிக மிக உகந்த ஹோரைகள். இந்த ஹோரைகளில் இவங்க எந்த வேலையை ஆரம்பித்தாலும் அந்த வேலை வந்து நல்லபடியாக முடியும்.
ஸோ இவர்களுக்குரிய வழிபாட்டு தெய்வம் அப்படிங்கிறது அம்மன். என்னதான் அம்மன் வழிபட்டாலும் கூட சந்திரனை நேரடியாக பார்த்து தியானம் செய்வது ஒரு நல்ல பரிகாரமாக இவர்களுக்கு இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை வரக்கூடிய சந்திரஹோரை, அதாவது காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9, இந்த ஹோரைகளில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு, அது எந்த அம்மன் ஆலயமாகவும் இருக்கலாம், அம்மன் ஆலயத்திற்கு சென்று மல்லிகை பூ அல்லது தாமரை பூ இதை வந்து அர்ப்பணித்து ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு மனதார பிரார்த்தனை செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய கோரிக்கை நிறைவேறும். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வேற ஒரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.